முன்னொரு காலத்தில் பசி எடுத்த சிங்கம் நரிகிட்ட சொல்லிச்சு, எனக்கு சாப்பிட ஏதாவது கொண்டு வா, இல்லைன்னா ஒன்று கொன்றுவேன்னு சொல்லி. உடனே நரி பண்ணி என்ன பண்ணிச்சுன்னா, கழுதைகிட்ட போய் சிங்கம் ஒன்றை காட்டுக்கு ராஜாவா முடிசூட்டுறதுக்கு அழைச்சிட்டு வர சொல்லியிருக்கு வான்னு சொல்லிச்சுது. கழுதையும் போச்சுது. கழுதையை கண்ட உடனே சிங்கம் அதை தாக்கிச்சுது. அதனால கழுதையோட காதுகள் வந்து அறுபட்டுடுச்சு. ஆனால் கழுதை தப்பிச்சிச்சு. உடனே கழுதைகிட்ட போய் நரி சொல்லிச்சுது, நீ என்னை ஏமாத்திட்ட, சிங்கம் என்ன கொல்ல பார்த்ததுன்னு சொல்லி. உடனே நரி சொல்லிச்சுதா, சேச்சா உன் தலையில வந்து கிரீடம் சூட்டுறதுக்கு இடைஞ்சலா அந்த காது இருந்ததுனால அந்த காதை வந்து நீக்கிச்சுது. உடனே வந்து உனக்கு கிரீடம் சூட்டுவாங்க, வா போவோம்னு சொல்லிச்சுது. கழுதை வந்து சரி இது உண்மைதான் போலுக்கு நம்பி மறுபடியும் போச்சுது. மறுபடியும் சிங்கம் வந்து தாக்கிச்சுது. இந்த தடவை அதோட வாலை வந்து அறுத்துட்டு உடனே கழுதை வந்து மீண்டும் தப்பிச்சு வந்து நரிட்ட சொல்லிச்சுது, நீ பொய் சொல்லுத, இந்த பாரு சிங்கம் வாலை அறுத்துட்டுன்னு சொல்லிச்சுது. உடனே நரி சொல்லிச்சுதான், நீ அரியாசனத்தில் உட்கார்றதுக்கு வசதியா அந்த வால் வந்து இடைஞ்சலா இருக்கும், அதனால சிங்கம் வாலை வந்து நீக்கியிருக்கு, அதனால மறுபடியும் உனக்கு அரியாசனம் தருவாங்க, வா நம்ம போவோம்னு சொல்லி மறுபடியும் கூட்டு போச்சுது. நரி கழுதையை மீண்டும் அழைச்சிட்டு போச்சுது. இந்த முறை சிங்கம் கழுதைய இந்த தடவை சிங்கம் கழுதைய பிடிச்சு கொன்னுடுச்சு. சிங்கம் நரிட்ட சொல்லிச்சுது, பலே பலே எப்படி சிக்கி சீரழிஞ்சாலும் திரும்பவும் அந்த கழுதையை ஏமாற்றி அழைச்சிட்டு வந்துட்ட, போய் கழுதையோட தோலை உரிச்சு அதோட அதோட மூளை, நுரையீரல், கல்லீரல் இதை எல்லாத்தையும் எடுத்துட்டு வான்னு சொல்லிச்சுதான். நரி என்ன பண்ணிச்சுதான், கழுதையோட தோலை உரிச்சு அதோட மூளையை வந்து சாப்பிட்டுட்டு கழுதையோட நுரையீரல், கல்லீரல் மற்றும் இதயத்தை மட்டும் வந்து சிங்கத்துக்கு கொண்டு கொடுத்துதான். சிங்கம் வந்து கோபமாச்சு, மூளை எங்கன்னு கேட்டுதான். உடனே நரி சொல்லிச்சுதான், ராசாவே அந்த கழுதைக்கு மூளை இல்லை, மூளை இருந்திருந்தா காதையும் வாலையும் நீங்கள் கடிச்சு அக்கும் போது திரும்ப உங்களை நம்பி அது வந்திருக்குமா அப்படின்னு சொல்லிச்சுதான். ரெண்டு தடவை ஏமாறலாம், மூணாவது தடவை ஏமாறக்கூடாது அப்படிங்கிறதுக்காக பல நூறு வருஷத்துக்கு முன்னாடியே நம்ம முன்னோர்கள் சொன்ன பஞ்சதந்திர கதை தாங்க இது.